வணக்கம். இன்றைய காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். நாளைய தினம் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் சமர்ப்பிப்பு. முல்லைத்தீவில் விடுதலை புலிகளின் ஆயுதங்களை தேடும் அகழ்வு நடவடிக்கை. நுகேகொட எதிர்ப்பு பேரணியால் அச்சமடைந்துள்ள அரசாங்கம். ஹெரோயின், ஐஸ் போதைப் பொருட்களுடன் பெண் உட்பட நால்வர் கைது. தொடர்வது விரிவான செய்திகள். 2026ஆம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு, அதாவது வரவு செலவு திட்ட உரை நாளை இடம்பெறவுள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராகிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளை மாலை ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பை சமர்ப்பிக்க உள்ளார். அதன்படி வரவு செலவு திட்ட இரண்டாவது வாசிப்பு மீதான விவாதம் நவம்பர் மாதம் 8ஆம் திகதி முதல் 6 நாட்கள் நடைபெறவுள்ளது. இரண்டாம் வாசிப்பின் வாக்கெடுப்பு 14ஆம் திகதி வெள்ளிக்கிழமை பிற்பகல் 6 மணிக்கு நடத்தப்பட உள்ளது. குழுநிலை விவாதம் நவம்பர் மாதம் 15ஆம் திகதி முதல் 17 நாட்கள் நடத்தப்பட உள்ளது. மூன்றாவது வாசிப்பின் வாக்கெடுப்பு டிசம்பர் மாதம் 5ஆம் திகதி பிற்பகல் 6 மணிக்கு நடத்தப்பட உள்ளது. தமிழீழ விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் இருப்பதாக சந்தேகித்து முல்லைத்தீவு மாவட்டத்தில் அகழ்வு நடவடிக்கை ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. கொழும்பு குற்ற புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய நீதிமன்ற அனுமதியுடன் குறித்த அகழ்வு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி முல்லைத்தீவு இரட்டை வாய்க்கால் பகுதியில் வலைஞர் மடம் சந்திக்கு அருகில் கனரக இயந்திரம் கொண்டு ஆயுதங்களை தேடி 15 அடிக்கு மேல் தோண்டப்பட்டுள்ளது. எனினும் அங்கு ஆயுதங்கள் கிடைக்காத நிலையில் அகழ்வு பணி கைவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்துடன் எமக்கு எவ்வித ரகசிய ஒப்பந்தமோ இணக்கப்பாடோ இல்லை. கடந்த ஆட்சி காலங்களில் தான் எதிர்க்கட்சிகள் அரசாங்கத்துடன் ரகசியமாக கூட்டணி அமைத்தன என நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜேசிறி தெரிவித்தார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் தெரிவிக்கையில், பல எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து தமக்கு பல்வேறு சந்தர்ப்பங்களில் இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு எதிராக போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு தயாராகியுள்ளன. எவ்வாறு இருப்பினும் அந்த எதிர்ப்பு பேரணியில் பங்கேற்கப் போவதில்லை என பிரதான எதிர்க்கட்சியாக நாம் கொள்கை ரீதியில் தீர்மானித்திருக்கின்றோம். எனினும் எதிர்க்கட்சிகளை முடக்கும் அரசாங்கத்தின் ஜனநாயக விரோத செயற்பாடுகளுக்கு எதிராக நாம் நிச்சயம் குரல் கொடுப்போம். அந்த பேரணியில் பங்கேற்காவிட்டாலும் அதற்கான ஆதரவை வழங்குவோம். அரசாங்கத்துக்கு எதிராக நுகேகொடையில் மாத்திரமன்றி நாடளாவிய ரீதியில் ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் கட்சி தலைமைத்துவத்தின் தீர்மானங்களை ஏற்று அதற்கமையவே செயற்படுவோம் என்ற உறுதிமொழிக்கமையவே நாம் செயற்படுவோம். நுகேகொடையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள எதிர்ப்பு பேரணியால் அரசாங்கம் சற்று அச்சமடைந்துள்ளதாக தெரிகின்றது. அரசாங்கம் கூறிய அனைத்து பொய்களும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. மக்களும் அவற்றை உணர ஆரம்பித்துள்ளனர். ஓராண்டு என்ற குறுகிய காலத்துக்குள் மக்களிடமிருந்து கிடைக்கப்பெற்ற ஆணையை அரசாங்கம் இழந்துள்ளது.
அந்த வகையில் இந்த அரசாங்கத்தின் இயலாமையை மக்களுக்கு கொண்டு செல்வதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி பொருத்தமான நேரத்தில் நடவடிக்கை எடுக்கும். அரசாங்கத்துடன் எமக்கு எந்தவித ரகசிய ஒப்பந்தமோ இணக்கப்பாடோ இல்லை. எதிர்க்கட்சிகள் அரசாங்கத்துடன் திரைமறைவில் ரகசிய கூட்டு அமைத்துள்ளதாயின் நாம் அமைதியாகவே இருப்போம். மாறாக அரசாங்கத்துக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்க மாட்டோம். கடந்த ஆட்சி காலங்களில் தான் எதிர்க்கட்சிகள் அரசாங்கத்துடன் ரகசியமாக கூட்டணி அமைத்தன. ஐக்கிய மக்கள் சக்தியில் அவ்வாறு எவரேனும் செயற்பட்டால் உரிய நேரத்தில் மக்கள் அதற்கு தக்க பதிலை வழங்குவர். ஆனால் அவ்வாறு எவரும் செயற்பட மாட்டார்கள் என்று நம்புகிறேன் என்று தெரிவித்தார். மகரகம பகுதியில் களனி போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் ஒரு பெண் உட்பட 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து 1.5 கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் 680 கிராம் ஐஸ் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச அரசு நிதியை தவறாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. பசில் ராஜபக்ச 2010 முதல் 2015 வரையான காலப்பகுதியில் 1.3 பில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான நிதியை தவறாக பயன்படுத்தியுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கையூட்டல், ஊழல் மற்றும் விரயத்துக்கு எதிரான பிரஜைகள் சக்தி அமைப்பின் தலைவர் காமந்த துசாரா இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இந்த முறைப்பாட்டுக்கு அமையவே இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அரச வளங்கள் முறைகேடாக பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் விவரங்கள் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவினால் நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழுவின் இறுதி அறிக்கையில் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி 2010 ஜூன் முதல் 2014 நவம்பர் மாத காலப்பகுதியில் பசில் உள்நாட்டு பயணங்களுக்காக வான்படை வானூர்திகளை பயன்படுத்தியதாகவும் மகநெகும திட்டத்திலிருந்து சுமார் 16 கோடி செலவழித்ததாகவும் கூறப்படுகின்றது. அத்துடன் பாதுகாப்புக்காக பயன்படுத்தப்பட்ட 3 சொகுசு வாகனங்கள் உட்பட ஜனாதிபதி செயலகத்துக்கு சொந்தமான 14 வாகனங்கள் மற்றும் 11 ஏனைய வாகனங்களை பயன்படுத்தியதன் மூலம் அரசுக்கு 61 கோடி ரூபாவுக்கும் அதிக நட்டம் ஏற்பட்டுள்ளதாக முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 2010 ஜனவரி 10ஆம் திகதி முதல் 2015 ஜனவரி 10ஆம் திகதி வரை 64 கடற்படை வீரர்களும் மற்றும் 84 இராணுவ வீரர்களும் அவரது தனிப்பட்ட பாதுகாப்புக்காக நியமிக்கப்பட்டதாகவும் அவர்களது சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளுக்காக 26 கோடிக்கும் அதிக ரூபாய் அரசு நிதியிலிருந்து செலவிடப்பட்டதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அணு ஆயுத சோதனைகளை மீண்டும் ஆரம்பிப்பதற்கான செயல் திட்டங்களை சமர்ப்பிக்குமாறு அதிகாரிகளுக்கு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் உத்தரவிட்டுள்ளார். சுமார் 30 ஆண்டுகளாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அணு ஆயுத சோதனைகளை மீண்டும் நடத்துமாறு தனது பாதுகாப்புத்துறைக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டிருந்தார். இதன் எதிரொலியாக விளாடிமிர் புடின் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் மேலும் தெரிவித்த புடின், நிறுத்தி வைக்கப்பட்ட அணு ஆயுத சோதனைகளை மறுபடியும் நடத்தும் எண்ணம் ரஷ்யாவுக்கு இல்லை.
இருப்பினும் அமெரிக்கா அத்தகைய சோதனையில் ஈடுபட்டால் ரஷ்யாவும் அந்த நடவடிக்கையில் இறங்கும். டொனால்ட் ட்ரம்பின் அண்மைக்கால உத்தரவை அடுத்து அந்த நாடு மீண்டும் அணு ஆயுத வெடிப்பு சோதனைகளை நடத்தவிருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள உளவு அமைப்புகளுக்கு உத்தரவிட்டுள்ளேன். அத்தோடு அணு ஆயுத சோதனைகளை மீண்டும் நடத்துவதற்கு ஆயத்தமாகும் வகையில் அதற்கான செயல் திட்டங்களை உருவாக்கி சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளேன் என்று அவர் தெரிவித்துள்ளார்.